நான் யார் தெரியுமா? நாற்பத்தி இரண்டு. சொந்த வீடு. மாதங்கி, தீபா ஆகியோர் நெருங்கிய தோழிகள் ஆனார்கள். என்னை அவர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்றாள். மாதங்கி பெற்றோர் அன்பும் மரியாதையும் தந்தனர். மேட்ரிக்ஸ் படிக்க டியூஷன் சென்று வந்தாள். வீட்டில் அம்மாவுக்கும் நிறைய உதவிகள் செய்வாள். அணுவையும் நன்றாக படிக்க வைத்தாள். கோபி மாங்காடு முத்துக்குமரன் இன்ஜினியரிங் காலேஜுக்கு மாறினான். இங்கு அதைவிட அதிக சம்பளம் என்றான். எல்லோருக்கும் சந்தோஷம். டிஎஸ்பி ப்ராஜெக்ட் மேகசின் போட்டான். கம்ப்யூட்டர் பிரிண்டர் வாங்கினான். எனக்கும் கற்றுக் கொடுத்தான். அணுவுக்கும் விளையாட கற்றுக் கொடுத்தான். சிடி போட்டு காட்டுவான். ஏற்கனவே சத்யாவும் பிரியாவும் போரூர் சென்று கம்ப்யூட்டர் சென்டர் சென்று கற்று வந்திருந்தார்கள். ஜே த்ரீ ஓனருக்கு வீடு தேவைப்பட்டதால் நாங்கள் கே சிக்ஸ் பிளாட்டுக்கு சென்றோம். எல்லோருக்கும் பிடித்திருந்தது. எதிர் வீட்டில், அதாவது கே ஃபைவில் இரு கருணாநிதி என்னும் ஆசிரியர் புதிதாக திருமணம் செய்து வந்திருந்தார். நன்றாக பழகினார்கள். அப்பா அம்மா ஊரிலிருந்து வந்திருந்தார்கள். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கண் பார்வை சரியில்லை. ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கூட்டிச் சென்றோம். ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்றார்கள். சுகர் டெஸ்ட் எடுத்தார்கள். அப்பாவுக்கு சரியாக இருந்தது. அம்மாவுக்கு சுகர் இருந்தது. சுகர் குறைய மருந்து கொடுத்தார்கள். அப்பாவுக்கு கண்ணில் லென்ஸ் பொருத்த சரோஜா ஏற்பாடு செய்தாள். எக்மோர் கண் ஹாஸ்பிட்டல் சென்று லென்ஸ் வாங்க சரோ ஏற்பாடு செய்தாள். அப்பாவுக்கு நல்லபடி ஆபரேஷன் நடந்தது. நிலா ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் சென்று அப்பாவை கவனித்துக் கொண்டாள். அப்பா சுகமாக வீட்டுக்கு வந்தார்கள். அம்மா தொடர்ந்து சுகர் மாத்திரை சாப்பிட்டு வந்தார்கள். அம்மாவும் அப்பாவும் அபியை கே சிக்ஸ் தூக்கி வரச் சொன்னார்கள். அபியை தூக்கி வந்தேன். முதன் முறையாக பார்க்கிறார்கள். ஒவ்வொருவராக தூக்கி மகிழ்ந்தார்கள். எதிர் வீட்டு கருணாநிதிக்கும் குழந்தை பிறந்து தூக்கி வந்தார்கள். ஸ்ருதி என்று பெயர். கருணாநிதிக்கு ஒரு தம்பி. அவருடன் பிரியாவுக்கு நட்பு ஏற்பட இருவரும் விரும்பி இருக்கிறார்கள். விஷயம் தெரிந்து மீனா என்னிடம் பேச என்னால் எந்த முடிவுக்கும் வர முடியவில்லை. பிரியாவிடம் பேசினேன். தப்பு இல்லை என்றாள். சரி, முறைப்படி பேசுவோம் என்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்று ஜூன் பதினாறு அபியின் முதல் பிறந்த நாள். அந்த சமயம் நிலாவின் அம்மா வந்திருந்தார்கள். அனு அபியுடன் சென்னை எக்மோர் மியூசியம், வள்ளுவர் கோட்டம், மெரினா பீச் ஆகிய இடங்களுக்கு போய் வந்தோம். நிறைய போட்டோக்கள் எடுத்தோம்.
திருப்பதி சென்று அபிக்கு முடியெடுத்து காது குத்தி கம்மல் போட்டோம். அபி காது குத்தும்போது கதறி அழுதாள். வாழைப்பழத்தை கையில் கொடுத்து காது குத்தினோம். நிறைய போட்டோக்கள் எடுத்தோம். அனு முதன் முதலாக கேமராவில் போட்டோ எடுத்தான். அபியின் முதல் பிறந்த நாளை திருப்பதியில் கொண்டாடினோம். நிலாவின் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். இரவு பஸ் ஏறி சென்னை வந்தோம். ஒரு வாரத்தில் அணுவின் ஏழாவது பிறந்த நாள் வந்தது. அதை கே சிக்ஸில் கொண்டாடினோம். அதன் பின் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி சத்யாவின் இருபதாவது பிறந்த நாள். செப்டம்பர் பதினெட்டில் பிரியாவின் பிறந்த நாள். ஒரு நாள் கருணாநிதி கே ஃபைவ் பிளாட்டை விற்கப்படுவதாக ஹவுஸ் ஓனர் சொன்னதாக கூறினார். வீட்டை வாங்க மீனாவும் மிகவும் ஆசைப்பட்டாள். எனக்கும் அந்த எண்ணம் இருந்தது. கையில் கொஞ்சம் பணம் இருந்தது. அப்பா தந்த ரூபாய் ஐம்பதாயிரம் பணமும் இருந்தது. கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுத்து கோபி பெயரில் ரெப்கோ பேங்கில் லோன் போட்டு வாங்கினேன். மாதந்தோறும் இஎம்ஐ பணம் கட்டி வந்தேன். வீட்டில் ஷோகேஸ் உட்வொர்க் செய்து பெயிண்ட் அடித்து புது வீடாக மாற்றினேன். நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சினோம். ஓமம் வளர்த்து பூஜை செய்தோம். கோபி நண்பன் நாகராஜன் தான் ஓதுவராக வந்திருந்தார். மீனா பிளாட்டில் உள்ள எல்லா நண்பர்களையும் அழைத்தாள். அனைவரும் அந்த பரிசுகள் கொடுத்து சென்றனர். அம்மா அப்பா மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். சரோ பாரதியுடன் வந்து வாழ்த்தி சென்றனர். கோபி, பிரியா, சத்யா, அனு நால்வரும் வீட்டை சுற்றி சுற்றி போட்டோ எடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பரில் புது வீட்டுக்கு வந்தோம். புது வாழ்வு மலர வேண்டிக் கொண்டோம். கோபியின் இருபத்தி நாலாவது பிறந்த நாளை புது வீட்டில் கொண்டாடினோம்.